ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உக்கடத்தில் குனியமுத்தூர் வந்திருக்கோம் நோன்பு திறக்கறதுக்காக. இங்கே வந்து இஃப்தார் வந்து ஃப்ரீ இஃப்தார் கொடுக்குறேன். நாங்கள் டேபிள் புக் பண்ணிவிட்டு நாங்கள் 4 பேர் வந்திருந்தோம். வந்து நோன்பு திறந்துட்டு அங்கேயே மந்தி வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா லோக்கல் பசங்க, செமையான பசங்க, ஜாலியான பசங்க வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு போனானுங்க.
வணக்கம், நம்ம ஒருத்தர் மீட் பண்ணியிருக்கோம். யூடியூபரா Hakkim views. இவரோட யூடியூபர் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹக்கீம்.
நமக்கு இருக்கு சப்போர்ட். பாத்தீங்களா, மீட் பண்ணியாச்சு. நம்ம பரோட்டானாலே மாறன் கடை பரோட்டா தான். பாருங்க, எல்லாம் நம்ம
தனியா
காட்டணும்.
பாய் பாய் பாய். வா வா ஓட்ட வா. எங்க போனா? ஏறா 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 வாடா. ஏய் வாடா, கரும்பு கடை தானே வா. என்ன ஓடுறான் தெரிக்கிறான்.
கோபி கூட்டிட்டு போயிரு.
இல்லடா, கரும்பு கடை இறக்கி விட்டுறேன்டா, வாடா. வாடா இறக்கி விட்டுறேன்டா, வாடா இறக்கி விட்டுறேன் வாடா.
வரும்போது ஜாவ எடுத்துட்டு சரிங்களா?
ஆ பை.
நம்ம வீடு இங்க போத்தனூர்ல.
போத்தனூரா?
வாங்க.
ஃபோன் பண்ணுறேன், இன்ஸ்டால் மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுரு. எல்லாரும் நம்பரும் அனுப்பு. Bye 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 bye.
Bye.
Happy Ramzan எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும். பாய் பாய்.